இடையில எல்லாரும் கோட் படம் பார்த்திருப்பாங்க அந்த கோட் படத்துல நீங்க ஒரு துப்பாக்கி கொடுக்க முக்கியமான ஒரு கேமியோ பண்ணிருந்தீங்க முக்கியமான ஒரு கேமியோ அது வந்து சில பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரியாது நீங்க வர்றது ஆனா வரும்போது தியேட்டர்ல அப்படி ஒரு அப்ளாஸ் அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் உலகம் பூரா சிங்கப்பூர்ல கண்டிப்பா இங்க சிங்கப்பூர்ல காலையில ஆறரை மணிக்கு மொதல் ஷோ போட்டாங்க நான் போய் பார்த்தேன் நிறைய பேர் போய் பார்த்தாங்க நானும் ஒருத்தன் நீங்க வந்து அந்த காட்சி நீங்க வந்து தளபதி வந்து துப்பாக்கி உங்க கையில கொடுத்துட்டு துப்பாக்கிய பிடிக்கணும் சொல்லுவாரு அப்ப நீங்க அதுக்கப்புறம் பேசுற டைலாக் அது வந்து நிறைய பேர் நிறைய விஷயமா அதை வந்து எடுத்துக்காங்க உங்க அபிப்ராயம் அது என்னது உங்க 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 நிறைய பேர் நிறைய கதை சொல்றாங்க ஆனா உண்மையிலேயே அது என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்ல முதல்ல அப்படி ஒரு சீன் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுக்கு வந்து நான் வெங்கட் பிரபு சாருக்கும் விஜய் சாருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா என்னப்பா அடுத்த தளபதி ஒரே தளபதி தான் ஒரே தலை தான் ஒரே உலக நாயகன் தான் ஒரே சூப்பர் ஸ்டார் தான் இந்த அடுத்த அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது நம்ம வந்து அவங்களெல்லாம் அவங்க சினிமாக்கள்லாம் பார்த்து தான் நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன் அவங்கள மாதிரி ஏதாவது படங்கள் நல்லா பண்ணி ஹிட் கொடுத்து அவங்கள மாதிரி ஜெயிக்கணும்னு நினைக்கலாம் அவங்களாவே ஆகணும்னு நினைக்கிறது சரி கிடையாது தப்புன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வந்த பயணம் ஒவ்வொருத்தரும் நான் அப்படி தான் எப்போவுமே பார்க்குறேன் நான் நான் இவங்கள ஆயிடணும் அப்படின்னு நான் நினச்சதே இல்லை ஆனால் அவங்க செஞ்ச நிறையா சாதனைகள் இருக்குது இல்லையா அவங்க நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க ஒவ்வொருத்தருட்ட ஒவ்வொரு விஷயம் இருக்குது அந்த நல்ல விஷயங்களை எடுத்துட்டு என்னால் முடிஞ்சால் எனக்குன்னு ஒரு சின்ன இடத்த உருவாக்கிக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன் அதுதான் அண்ட் கோட் படம் நானும் தேட்டரில் பொழுது எல்லாரும் ஒரு செம்மர் ரெஸ்பான்ஸை கொடுத்தாங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒருத்தர் தான் நான் ஊரில் வந்து தேட்டருக்கு போய் டிக்கெட் கிடைக்காம எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி நான் போக்கிரி படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம சுத்தி தேடி வாங்கி அப்படி பார்த்தேன் நான் வந்து விஜய் சார் படத்துலயே ஒரு கேமியோ வருதுன்றத விட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்க முடியாது அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் ராஜ்குமார் பெரியசாமி சார் வந்து ஏஆர் முருகதாஸ் சாரோட அசோசியேட் இவர் வந்து துப்பாக்கி படத்துல வேலை செஞ்சாரு இவர் ஒர்க் பண்ணாரு தான் நான் துப்பாக்கி படத்துக்கு டிக்கெட் வாங்கினேன் இவர் அந்த படத்துல ஒர்க் பண்ணதுனால எனக்கு டிக்கெட் கொடுங்க டிக்கெட் கிடைக்க மாட்டேன்னு சொல்லி டிக்கெட் வாங்கி அந்த படம் பார்த்தேன் அவங்க படத்துலேயும் நம்ம கேமியோ வாய்ப்பு விட சந்தோஷம் என்ன இருக்க முடியும் மக்கள் உங்க எல்லாருக்கும் நன்றி கடவுளுக்கு நன்றி இந்த இடத்த சின்சியரா எடுத்துக்கிட்டு இன்னும் நல்லா உழைச்சு நல்ல விஷயங்கள் பண்ணணும் நினைப்பேன் நிச்சயமா அவங்கள ஆயிடணும் அடுத்து நான் தான்றதை நான் நிச்சயமா சொல்லவே மாட்டேன் அதை ஒத்துக்கவும் மாட்டேன் நன்றி கேப்டன் அவர்களா கேப்டன் ஆக்சுவலா நீங்க கீர்த்தி சுரேஷ் அவரு ஓகே அவர் அவர் எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் ஒரு வெளியூருக்கு போனீங்கன்னா எந்த ஊருக்கு போவீங்க உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஊர் சில பேர் கனடாவுக்கு போவாங்க யூஎஸ்க்கு போவாங்க நீங்க எங்க போவீங்க நான் கண்டினியூஸா ஷூட் இருந்ததுன்னா முடிச்சுட்டு ஒரு வாரம் வீட்லயே இருக்கணும்னு தான் நினைப்பேன்

முன்னாடி வந்து இறந்து திருப்பி உயிரி கொண்டு சொன்னா நீங்க கொண்டு வருவீங்க அதுவும் அவங்களுக்கே தெரியும் அப்பா அப்பா சரி